கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. நாள்தோறும் உலக நன்மைக்காக அமுத காலத்தில் பாராயணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மெய்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லபராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளிய அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர் தமை இறவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்த கதியளித்த கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கழைமதி தோய் வழக்கம் செறித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனும் ஓர் மாணிக்க மணியே வருக வருகவே. ஜோதி கொடியே ஆனந்த சுரூபக் கொடியே ஜோதியுறு பாதிக் கொடியே ஜோதி வள பாகக் கொடியே என ஈன்ற ஆதிக் கொடியே உலகம் கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. பொருநர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங் கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய் வல்லார் இடர் சேர் மணிக்கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணைக் கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீற்றுக் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீதப் பாட்டுக் கொடியே இறைவளர் பாகக் கொடியே பரநாத நாற்றுக் கொடியே எனை ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாமக் கொடியே அடியேற்கருளுகவே. மாளாக் கொடியென் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக் கருவைக் கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக் கொடியே சிவஞானக் கொடியே அடியேற்கருளுகவே. நாடாக் கொடிய மனமடக்கி நல்ல மனதைக் கனிவித்துப் பாடாப் பிழையைப் பொறுத்து எனக்குப் பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே தேடாக் கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடாக் கொடியே சிவதருமக் கொடியே அடியேற்கருளுகவே. மணங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற குணங்கொள் கொடியே ஐம்பூவும் மொழிய மலர்ந்து வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற்கருளுகவே. மாளாக் கொடியென் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மனம் போன போக்கில் போகாது என்னை நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்கு விளங்கு மணிமன்றில் குணங்கொள் கொடியே மெய்ஞ்ஞானக் கொடியே அடியேற்கருளுகவே. வெறிக்கும் சமயக் குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒருபேரறிவளித்த வள்ளற்கொடியே மனக்கொடியை செறிக்கும் பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனை மெய்க் கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. ஏட்டைத் தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வனைந்து பாட்டைப் புனைந்து பரிசளித்த பரமஞானப் பதிக்கொடியே தேட்டைத் தனிப்பேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்கக் கோட்டைக் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலைவிளங்க சிவானுபவம் விளங்க தெருவிளங்கத் திருத்தில்லைத் திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர்விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள்விளங்க குழல்வல்லி மகிழ்ந்தொருபால் விளங்க வயங்குமணி கொடுவிளங்க வளர்த்த சிவக்கொழுந்தே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே.
திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க உரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்று அருள் செய்வாய் இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் இயல்பொடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குரைகழற் பதம் போற்றி. பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கிய தெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணி எல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே முழுது மானான் என் ஆகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதிகழ் சீர் அருட்பெருஞ் ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. துர்க்குண மாயை போய்த் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான் சிற்குண வரைமிசை உதயஞ் செய்ததும சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தா ரெல்லாம் நண்ணினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார் எற்குணம் வழித்த என் அருட்பெருஞ் ஜோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. நிலந் தெளிந்தது கனமழுங்கின கவன நீடொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆணவம் இருள்போய் அழிந்தது கழிந்தது மாயையால் இரவு புலர்ந்தது தொண்டரோ டண்டரும் கூடி போற்றியோ சிவசிவ போற்றி என்கின்றார் இளங்குரு வளித்த என் அருட்பெருஞ் ஜோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. கல்லாய மனங்களும் கரையப் பொன்னொளிதான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவி நிற்கின்றார் நல்லார் மெய் ஞானிகள் யோகிகள் பிறரும் நண்ணினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய் வல்ல என் அருட்பெருஞ் ஜோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. பொன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொருப்பின் மேற் பொற்கதிர் பொலிந்தது புலவோர் செந்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சுத்த சன்மார்க்க சங்கத்தா ரெல்லாம் மன்மாலை மாயையால் வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார் என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ் ஜோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகொள் சமரச சுத்த சன்மார்க்கப் பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தி ஆடல்செய் பதியே இருமையும் அழித்த என் அருட்பெருஞ் ஜோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளித் தாமங்கள் கொணர்ந்தனர் அடியார் சிவசிவ போற்றி என்றுவகை கொள்கின்றார் நினைப்பள்ளி உன்னத் தெள்ளார் அமுதளிக்கும் நேரமிந் நேரமென் றடியார் புகன்றார் முனைப்பள்ளி பயிற்றென் றெனைப்பள்ளி பயிற்று முழுது மானார் வித்துடன் பழுதெல்லாம் தவிர்த்தே எனைப்பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ் ஜோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவரெல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளம் உருகின்றார் பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப் பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார் இதம் பிடித்தெனை ஆண்ட அருட்பெருஞ் ஜோதி என் அன்னையே பள்ளி எழுந்தருள்வாயே.
மருளொடு மாயை போய்த் தொலைந்தது மதங்கள் வாய்மூடிக் கொண்டன மலர்ந்தது கமலம் அருளொளி விளங்கியதோர் திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீற்றிருக்க தெருளோடு பொருளும் மென்மேல் எனக்களித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே இருளறுத்தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட் ஜோதி கொண்டடி சிறியோமை வலம் பெறும் இறவாத வாழ்வில்லை திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விழகிய தெருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்தெமக் கருளுதல் வேண்டுமித் தருணம் இலங்கு நற்றருணம் என் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பரசிவம் சின்மயம் பூரணம் சிவயோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமெய் பரம ஏகாந்த நிலையம் பரம ஞான பரம தத்துவ மகத்தத்துவ பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிர்தசய நிற்கலம் பூத பௌத்ரிகாதார நிபுணம் பவபந்த நிக்கிரகம் வினோதம் சகலம் சிற்பரம் பரானந்த சுரூபம் பரிஷயாதீதம் சுயம் சகோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம் படன வேதாந்தம் ஆகமாந்தம் திருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம் பரவியோமம் பரம ஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் பரமலோகாதிக்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷமம் பராபரம் அநாமயம் நிராதரம் அகோஷரம் பரமதந்திரம் விசித்திரம் பரா அமுத நிராகார விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அக்ஷயம் பரிபவ விமோச்சனம் குணரகிதம் விசுவம் பதித்துவம் பரோபரிணம் பஞ்சகீர்த்தியம் சுத்த கர்த்தத்துவ தற்பதம் சிதம்பர விலாசம் பகர்சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பரம்பரா நிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிர் அவயவம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பஹம்பஹாதீத விமலம் பரம கருணாபரம் தற்பதம் கனசொற்பதாதீதம் இன்ப வடிவம் பரோட்ச ஞானோதீத அபரோட்ச ஞானானுபவ விலாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்தபதம் மகா மௌன ரூபம் பரமபோதம் போதரகிதம் சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம் பகரனந்தானந்தம் அமலம் உசிதம் சிற்பதம் சதானந்த சாரம் பிரயாதி கிரகணங்கள் சாங்க சௌபாக்கிய பகார நிருவிகற்பம் பரசுகாரம்பம் பரபிரம்மம் வித்தம் பரானந்த பூரண போகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரிணம் பராந்தம் பரமார்ப்பதம் பரமசேதனம் பசுபாச பாவனம் பரமமோக்ஷம் பரமாணு குணானவாதீதம் சிதாகாச பாஸ்கரம் பரமயோகம் பரிபாக வேதனம் வரோ தயானந்த பதபாலனம் பரமயோகம் பரம சாத்தியம் அதிதானந்த போக்கியம் பரிசுதம் பரிவேத்தியம் பரகேவலாத் விதானந்தனுபவ சுத்த பாதக்ர சுத்த பலிதம் பரம சுத்தாந்த விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் பரம சித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம் தரமிகு சர்வ சாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சாந்த சர்வாதார சர்வமங்கள சக்திதரன் என்றன விலாச சகுன நிற்குண சலக்ஷண விலக்ஷண தம்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையெல்லாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதி ஆதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயவெனும் தொண்டர் இதயமழை மேவிய சடாமகுடன் மதன தகனன் சந்திர சேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனிமுதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சுயம்பு மாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருளாண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தரும் அத்தமூர்த்தி ஆனோம் தலைமை பெரு கணநாயகன் குலகன் அலகன் மெய்சாமி நம் தேவ தேவன் சம்புவே தண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானும் ஒக்கந்தன் உடையான் சதுரன் கடாச உரி பூர்வையான் செந்தழல் கரத்து ஏந்தி நின்றோன் சர்வ காரணர் விரகாலகாலனர் சர்வ சம்பிரான் சர்வேஸ்வரன் தகைக்கொள் பரமேஸ்வரன் சிவப்பிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம் தகவு பெரு நிற்பேத நிற்கலம் பூத பராசக்தி வடிவாம் பொற்பதம் தக்க நிற்காடின்ய சம்வேத தாங்கு சிற்சக்தி வடிவாம் பொற்பதம் சாற்றிய இச்சை ஞான கிரியை என்னும் முச்சக்தி வடிவாம் பொற்பதம் தடையில்லா நிர்விடய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம் தருவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஓர் சக்தி வடிவாம் பொற்பதம் தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சக்தி தஞ்சக்தியாம் பொற்பதம் சவிகற்ப நிருவிகற்ப பெரும் அனந்தமா சக்தி சக்தாம் பொற்பதம் தடநிர்வ அவிவர்த்திய சாமர்த்திய திருவருட் சக்தி உருவாம் பொற்பதம் தவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தரும் இணை மலர் பூம்பதம் சகலர் விஞ்ஞான கலர் பிரயால கலர் இதய சாட்சியாகிய பூம்பதம் தனிவில்லா அனுபட்ச சம்பு பட்சங்களின் சமரசமுறும் பூம்பதம் தருபரம் சூக்குமம் தூலம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம் சர அசர அபிரிமித விவித ஆன்ம பகுதி தாங்கும் திருப்பூம்பதம் தண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்ட தடிக்க அருளும் பூம்பதம் தத்துவ தாத்வீக சகசிருஷ்டி திதி சங்கரா சகல கர்த்தத்துவ பூம்பதம் சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாச குலவு நற்பூம்பதம் மரபுறம் மதாதீத வெளிநடுவில் ஆனந்த மாநடமிடும் பூம்பதம் மன்னும் வினை ஒப்புமல பரிபாக வாய்க்க மாமாயை மிதிக்கும் பதம் மளிப்பிறவி மரளியின் அழுந்தும் உயிர் தமை அருளின் மறுவுரு எடுக்கும் பதம் வளர் ஊர்த்த வீர தாண்டவ முதல் பஞ்சசக மகிழ்ந்திட இயற்றும் பதம் வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளர்தரு தூக்கும் பதம். வல்வினை யெல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம். மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொழிற் பதம் மறைப் பாதுகை செம்பதம். மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் எட்டாம் பதம் மறைப்பரி புகைக்கும் பதம். மறையவன் உளங்கொண்ட பதம் அமிர்த கோடியாம் மறையவன் சிரசூழ் பதம். மறையவன் சிரசிகாமணி எனும்பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம். மறையவன் செயவுல கமாகின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம். மறையவன் கனவினும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம். மால்விடை யலர்ந்திடு மலர்ப்பதம் தெய்வ நெடுமால் அருச்சிக்கும் பதம். மால் பரவி நாடோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழியிலங்கும் பதம். மால்தேட நின்ற பதம் ஓர் அனந்த கோடி மால்தலை அலங்கர் பதம். மான்முடி மணிப்பதம் நெடியமான் உளம்பதம் அந்த மாலும் அறிவரிதாம் பதம். மல்கொள் அவதாரங்கள் பத்தினும் வழிபட்ட வாய்மை பெற நிற்கும் பதம். மாலுலகம் காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம். வரையுறும் உருத்திரர்கள் புகழ்பதம் பலகோடி வயவுருத்திரர் சூழ்பதம். வாய்த்திடும் உருத்திரர்கள் இயல்கொள் முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம். வான இந்திரர் ஆதி எண்திசைக் காவலர்கள் மாதவ திறனாம் பதம். மதியிரவி அதிசூரர் அசுரர் அந்தணர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மணியிருகர் கருடர் கந்தர்வர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம். மானிருதர் பைசாசர் கிம்புருடர் யக்ஷர்கள் மதித்து வரம் ஏற்கும் பதம். மன்னுகின்ற நாற்பூதர் வித்தியாதரர் போகர் மற்றையவர் பற்றும் பதம். வன்மை பெறு நந்தி முதல் சிவகணத் தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம். மாதேவி எங்கள் மலைமங்கை என் அம்மை என் மலர்க்கையால் வருடும் பதம். மரளியை உதைத்தருள் கழற்பதம் மரக்கணை மலைக்கீ ழடக்கும் பதம். வஞ்சமுற நெஞ்சனிட எஞ்சலற விஞ்சதிறன் மஞ்சுற விளங்கும் பதம். வந்தனைசெய் புந்தியுவர் தந்துயர் நவித்திட உன் மந்தண நவிற்றும் பதம். மாரில் ஒரு மாறனுள மீரில் மகிழ் வீதியிட மாறி நடமாடும் பதம். மறகருணையும் தனி அரக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மைப் பதம். இருவுறும் பகல் அடியர் இரு மருங்கினும் ஒருவர் என வயங்கிய சீர்ப்பதம். எம்மந்தர் அறையமது சம்பந்தர் வள்ளல் மொழி இயன்மனம் மணக்கும் பதம். ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்குப் பாட்டும் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலார் சூரர் புகழ் இசைத்திடு பாட்டுப் பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் என் கோயில் இன்சொல் அணி பதம். எல்லூரும் மணிமாட நல்லூரில் அப்பன்முடி இடைவயங்கி அருளும் என்பதம். எடுமேல் என் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடைவழிந்து ஏறும் பதம். எழில் பறவை இசைக்க அருள் மருகின் அருள் கொண்டு இராமுழுதும் உலவும் பதம். இன் தொண்டர் பசியற கச்சூரில் மனைதோறும் இரக்க நடை கொள்ளும் பதம். இணைப்புறல் அறிந்து அன்பர் பொதிசோறருந்து முன்னிருந்து பின் நடக்கும் பதம். எரிவிறகு விற்க வளர்கூடல் தெருதோறும் இயங்கிய இரக்கப் பதம். இரு வைகருங் கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம். எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலந்தருள எழுந்தருளும் வன்மைப் பதம். எவ்வண்ணம் வேண்டினும் அவ்வண்ணம் அன்றே ஈந்தருளும் பதம். என் போன்றவர்க்கு மிகப் பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம். என்னுயிரை என்ன பதம் என்னுயிர்க் குயிராம் இலங்கு செம்பதுமப் பதம். என் அறிவெனும் பதம் என் அறிவினுக் கறிவாம் இருந்த செங்கமலப் பதம். என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாம் இசைந்த கோகனப் பதம். என் தவமெனும் பதம் என் மெய்த்தவப் பயனால் இசைந்த செஞ்சலப் பதம். என்னிரு கண்மணியாம் பதம் என் கண்மணிகளுக்கு இனியநல் விருந்தாம் பதம். என் செல்வமாம் பதம் என் மெய்ச்செல்வ உருவாம் எனும் தாமரைப் பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் இருபதம் என் நிதியாம் பதம். என் தந்தை தாயெனும் இணைப்பதம் என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் இட்டதெய்வப் பதம் எனது குலதெய்வப் பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல் விடயமாம் பதம் என் எழுமையும் விடாப் பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம். எல்லார்க்கும் நல்ல பதம் எல்லாம் செய் வல்ல பதம் இணையில்லாத் துணையாம் பதம். எழுமனம் உடைந்து உடைந்து உருகி நெகிழ்ந்து பத்தர்கட்கு இன்ப அமுதமாகும் பதம். எந்நூலில் பாலில் நெய்யோடு சர்க்கரை இசைந்தென இனிக்கும் பதம். ஏற்ற முக்கண்ணிப் பாகு கன்னல் கற்கண்டு தேனென மதுரிக்கும் பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயதேவர் இசை வழக்கிடும் நற்பதம். ஈடில்லா பதம் எல்லாம் தரு திருப்பதம் அழிவில் இன்பு உதவுகின்ற பதமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆக்கம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலைப் பொருளாய் பரநிலைப் பொருளாய் அகமறம் பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஈனமின் றிகப்பரத் திரண்டின்மேல் பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உரைமனம் கடந்த ஒருபெரு வெளிமேல் அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலைமிசை ஏற்றியென் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் மறுத்தெனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்வியல் ஆதியோர் ஆறும் தவிர்த்தபேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதிவளர் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த மெய்ஞ்ஞான சுகதய வெளியெனும் அத்துவிதச் சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகத்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆனியல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமாம் மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுக பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெய்ஞ்ஞானத் தனிப்பர வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியில் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சாகா கலைநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாயத்துளிர் அருட்பெருஞ்சோதி. காரணம் காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. என்றா தீய சுடர்க்கியல் நிலை அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாம் அமயம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் களுமொளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மையதாம் இயற்கை இன்பமாம் அயர்ப்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சாக்கிரதீத தனிவெளியாம் நிறை வாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் மட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றெனக் காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. மனாதிகட்கரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஓதி நின்று உணர்ந்துணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பழப்பழ கழியினும் அழியுற அற்புதம் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. எனைத்தும் துன்புல இயலளித்தெண்ணிய அனைத்தும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. பாணி பிளதாய் பரவினோர் கருள் புரி ஆணி பொன்னம்பலத் அருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுதேத்தினோர் கருள் புரி அம்பலத்தாடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத்தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி.